Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட பிப்ரவரி 18 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசாங்கம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாருல்ல, ஸோ இவனுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முடிவு எடுக்கிறது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சேதுபதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறது தான். தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்ட மாதிரியே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழ்ச்செல்வி வந்து கேட்குறா. அதுக்கு அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு வாரத்தில் வந்து கல்யாண மாமா சேதுபதி மாமாவுக்கும் தாமரைக்கும் கல்யாண மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னடா இது, யார், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சதுல தெரியுது, அவன் மேலே வந்து ஏதோ வந்து பொய்யா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அதை எப்படியோ ஒரு வாரத்தில் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ்ச்செல்வி வந்து கிளம்புறா. என்ன பண்ண போறா அப்படிங்கிறது தெரில. அவள் வந்து விசாரித்ததில், அதாவது கேட்டதில் வந்து அவன் சரக்கு அடித்ததில் வந்து மயக்கமாகலை, அதுக்கப்புறம் சாப்பிட்ட கேக்கில் தான் மயக்கமாயிருக்கான்னு தெரிஞ்சு அதுலேருந்து வந்து ஏதாவது வந்து க்ளூ கிடச்சி கண்டுபிடிச்சி அவனை வந்து தப்பு பண்ணல அப்படின்னு நிரூபிக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கப்பா. ஸோ இந்த கல்யாணம்லாம் நடக்காது, பிரச்சனை தான் வருமே தவிர கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லைப்பா கல்யாணம் ஆகும் அப்படின்னு மாதிரி ஏதாவது நினச்சிங்கன்னா, இதனால கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிங்கன்னா என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.